அதிகாரம் 4. அந்தியோக்கு எப்பிபானும் யூதரின் துன்பமும். சீமோன் செய்த தீமைகள். தன் சொந்த நாட்டுக்கு எதிராக நீதியைப் பற்றி அறிவித்த சீமோன் ஓனியாவைப் பற்றி பழித்துரைத்தான். ஓனியாவே எலியதோனை தூண்டிவிட்டான் என்றும் இந்த கேட்டுக்கெல்லாம் அவரே காரணம் என்றும் கூறினான். நகரின் பரவலரும் தம் நாட்டு மக்களின் காவலரும் திருச்சட்டத்தின் மீது பற்றார்வ மிக்கவருமாய் விளங்கிய ஓனியாவை அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர் என்று கூறத் துணிந்தான். சீமோனின் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளர்களுள் ஒருவன் கொலைகள் செய்யும் அளவிற்கு சீமோன் ஓனியாவிடம் கொண்டிருந்த பகைமை முற்றியது. இத்தகைய எதிர்ப்புப் பேரிடர் விளைவிப்பது என்றும் மெனஸ்தேபின் மகனும் கூலே சிரியா பெனிசியா ஆகியவற்றின் ஆளுநனுமான அப்பல்லோன் சீமோனின் தீச்செயல்களை முடுக்கி விடுகிறான் என்றும் ஒனியா உணர்ந்தார். ஆகவே அவர் மன்னனிடம் சென்றார். தம் நாட்டு மக்கள் மீது குற்றம் சாட்ட அல்ல, அவர்கள் அனைவருடைய தனிப்பட்ட பொது நலனையும் கருதியே சென்றார். ஏனெனில் மன்னன் தலையிட்டாலொழிய பொது அலுவல்களில் அமைதியான தீர்வு காண முடியாது என்றும் சீமோன் தன்னுடைய மடமையை கைவிட மாட்டான் என்றும் கண்டார். யாசோன் கிரேக்கமயமாக்கலை புகுத்துதல். செலூக்கு இறந்த பின் எப்பிபான் என்று அழைக்கப்பெற்ற அந்தியோக்கு அரியணை ஏறினான். அப்போது ஓனியாவின் சகோதரனான யாசோன் கையூட்டு கொடுத்து தலைமைப் பீடத்தை கைப்பற்றினான். ஏனெனில் மன்னனை அணுகி 14,400 கிலோ வெள்ளியும் வேறொரு வருமானத்திலிருந்து 3,200 கிலோ வெள்ளியும் கொடுப்பதாக உறுதியளித்திருந்தான். மேலும் உடற்பயிற்சி கூடம் ஒன்றும் அதற்காக இளைஞர் குழு ஒன்றும் அமைக்கவும் எருசலேமின் குடிகளை அந்தியோக்கி நகரின் குடிகளாக பதிவு செய்யவும் அவனுக்கு அதிகாரம் தர இசைந்தால் 6,000 கிலோ வெள்ளி கூடுதலாக கொடுப்பதாகவும் உறுதி கூறியிருந்தான். மன்னன் அதற்கு இசையவே யாசோன் தலைமை குரு பீடத்தை கைப்பற்றினான். உடனே தன் நாட்டார் கிரேக்க வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ளுமாறு செய்தான்.
உரோமையர்களோடு நட்பும் ஒப்பந்தமும் செய்து கொள்ள பின்னர் அனுப்பப்பெற்ற யூப்பலேமின் தந்தையாகிய யோவான் வழியாக யூதர்களுக்குக் கிடைத்திருந்த அரச சலுகைகளை யாசோன் புறக்கணித்தான். சட்டப்படி அமைந்த வாழ்க்கை முறைகளை அறிந்து அவற்றுக்கு முரணான புதிய பழக்க வழக்கங்களைப் புகுத்தினான். மலைக்கோட்டைக்கு அடியிலேயே ஓர் உடற்பயிற்சிக் கூடத்தை விரைவிலேயே நிறுவினான். மிகச் சிறந்த இளைஞர்கள் உடற்பயிற்சி விளையாட்டுகளில் கலந்து கொள்ளவும் தூண்டினான். இறைப்பற்றில்லாதவனும் உண்மையான குரு அல்லாதவனுமான யாசோனின் அளவு மீறிய தீச்செயலால் கிரேக்க வாழ்க்கை முறை மீதும் வெளிநாட்டுப் பழக்க வழக்கங்கள் மீதும் மக்கள் கொண்டிருந்த பேரார்வம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. அதனால் குருக்கள் பலிபீடத்தில் பணி செய்வதில் ஆர்வம் காட்டவில்லை. மாறாக கோவிலை வெறுத்தார்கள், பலிகளைப் புறக்கணித்தார்கள். அடையாள ஒலி கேட்டவுடன் சட்டத்துக்கு முரணான பயிற்சிகளில் பங்கு கொள்ள விளையாட்டரங்குக்கு ஓடினார்கள். தங்கள் மூதாதையர் பெருமைமிக்கவை என்று கருதியவற்றை வெறுத்து ஒதுக்கினார்கள். கிரேக்கர்கள் உயர்வாகக் கருதியவற்றை பெரிதும் மதித்தார்கள். இதன் பொருட்டு பேரிடர்கள் அவர்களுக்கு நேர்ந்தன. யூதர்கள் யாருடைய வாழ்க்கை முறையை வியந்து பாராட்டி முழுமையாகப் பின்பற்ற விரும்பினார்களோ, அவர்களே யூதர்களுக்குப் பகைவர்களாக மாறித் துன்புறுத்தினார்கள். ஏனெனில் கடவுளின் கட்டளைகளை இழிவுபடுத்துவது சிறிய செயல் அன்று. அதைப் பின்வரும் நிகழ்ச்சி தெளிவுபடுத்தும். 5 ஆண்டுக்கு ஒருமுறை நிகழும் விளையாட்டு விழா தீர் நகரில் நடைபெற்ற போது மன்னனும் அங்கு இருந்தான். அவ்வேளையில் கொடியவனான யாசோன் எருசலேமிலிருந்த அந்தியோக்கி நகருக் குடிகளைப் பிரதிநிதிகளாகத் தேர்ந்தெடுத்து, எரிக்குல தெய்வத்துக்குப் பலி கொடுத்த 900 கிராம் வெள்ளியைக் கொடுத்தனுப்பினான். அப்பணத்தைக் கொண்டு சென்றவர்களோ அதனைப் பலிக்குப் பயன்படுத்துவது முறைகேடானது என்றும் வேறு நோக்கத்திற்காகச் செலவிடுவதே சிறந்தது என்றும் எண்ணினார்கள்.
எர்க்குலசுக்குப் பலி செலுத்துவது இப்பணத்தை அனுப்பியவரின் நோக்கம் எனினும் அதைக் கொண்டு சென்றவர்கள் போர்க் கப்பல் கட்டுவதற்குச் செலவிட முடிவு செய்தார்கள். பிலமேத்தோர் மன்னரின் முடிசூட்டு விழாவுக்கு மெனஸ்தேயின் மகனான அப்பல்லோன் எகிப்துக்கு அனுப்ப இடத்தில் அடைக்கலம் புகுந்த பின் மெனலாவை பொதுவில் கடிந்து கொண்டார். எனவே அந்திரோனிக்கை மெனலா தனியே சந்தித்து ஓனியாவைக் கொல்லும்படி வேண்டினான். அந்திரோனிக்கு ஓனியாவிடம் சென்று நண்பனைப் போல நடித்து நயமாகப் பேசி ஆணையிட்டான். இதுபற்றி ஓனியாவுக்கு ஐயம் ஏற்பட்ட போதிலும் அந்திரோனிக்கு அவரை தூய இடத்திலிருந்து வெளியே வர இணங்க வைத்து நீதிக்கு அஞ்சாமல் உடனே அவரைக் கொலை செய்தான். அந்திரோனிக்கு பெற்ற தண்டனை. இதன் பொருட்டு யூதர்கள் மட்டுமல்ல, மற்ற நாடுகளைச் சேர்ந்த பலரும் இம்மனிதன் செய்த முறையற்ற கொலையினால் எரிச்சலுற்று சீற்றம் கொண்டார்கள். சிலிசியா பகுதியிலிருந்து மன்னன் திரும்பி வந்தபோது அந்தியோக்கில் இருந்த யூதர்கள் ஓனியாவின் காரணமற்ற கொலை பற்றி முறையிட்டார்கள். கிரேக்கர்களும் இக்குற்றத்தை வெறுத்தார்கள். ஆகவே அந்தியோக்கு மனம் வருந்தி இரக்கம் நிறைந்தவனாய் இறந்தவருடைய அறிவுத்திறனையும் நன்னடத்தையையும் நினைத்து அழுதான். மேலும் சினம் மூண்டவனாய் அந்திரோனிக்கிடமிருந்து அரச ஆடைகளை உடனே உரித்தெடுத்து அவனுடைய மற்ற ஆடைகளையும் கிழித்தெறிந்து நகர் முழுவதும் அவனை நடத்திச் சென்று ஓனியாவைக் கொன்ற அதே இடத்திற்குக் கொண்டு சென்று அந்த இரத்த வெறியனை அங்கேயே கொன்றான். இவ்வாறு ஆண்டவர் அவனுக்கு தகுந்த தண்டனை அளித்தார். லிசிமாக்கு கொலை செய்யப்படுதல். மெனலாவின் மறைமுக ஆதரவுடன் லிசிமாக்கு எருசலேம் கோவில் பொருள்களைத் திருடி அதை தீட்டுப்படுத்தும் பல செயல்களைச் செய்தான். திரளான பொற்கலன்கள் ஏற்கனவே களவு செய்யப்பட்டு விட்டன என்னும் செய்தி எங்கும் பரவியபொழுது மக்கள் லிசிமாக்கை எதிர்த்து எழுந்தார்கள். மக்கள் கூட்டம் சீற்றமுற்று லிசிமாக்கை எதிர்த்தெழ அவன் போர்க்கோலம் பூண்ட ஆள்கள் ஏறத்தாழ 3000 பேரைத் திரட்டி வயதில் முதிர்ந்தவனும் மடமையில் ஊறியவனுமான அவுரானின் தலைமையில் முறைகேடாக அவர்களைத் தாக்கினான். இத்தாக்குதலுக்கு லிசிமாக்கே காரணம் என்று யூதர்கள் அறிந்தபொழுது சிலர் கற்களை எடுத்தனர். சிலர் தடிகளைத் தூக்கினர். சிலர் அங்கு கிடந்த சாம்பலைக் கை நிறைய அள்ளினர். பெருங்குழப்பத்திற்கிடையில் லிசிமாக்கின் மீதும் அவனுடைய ஆள்கள் மீதும் அவற்றை எறிந்தனர். அதன் விளைவாக அவர்களுள் பலரைக் காயப்படுத்தினர். சிலரைக் கொலை செய்தனர். மற்ற அனைவரையும் ஓடவைத்தனர். மேலும் அந்தக் கோவில் திருடனை கருவூலத்தின் அருகிலேயே கொன்றனர். மெனலா மீது வழக்கு. இந்நிகழ்ச்சி தொடர்பாக மெனலாவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டன. மன்னன் தீர் நகருக்கு வந்தபோது ஆட்சிக் குழுவினால் அனுப்பப் பெற்றவர் மூவர் அவர்முன் இவ்வழக்கு பற்றி எடுத்துக் கூறினர். ஏற்கனவே தோல்வியுற்ற நிலையில் இருந்த மெனலா தொரிமேனின் மகனான தாலமிக்கு ஒரு பெருந்தொகை கொடுப்பதாக உறுதி கூறினான். மெனலாவின் கருத்துக்கு மன்னனை தாலமி இணங்க வைக்குமாறு கேட்டுக்கொண்டான். ஆகவே தாலமி காற்று வாங்கப் போவது போல மன்னனை திறந்த வெளி அரங்குப் பக்கம் தனியாக அழைத்துச் சென்று அவனுடைய மனதை மாற்றிக் கொள்ளுமாறு தூண்டினான். அதனால் எல்லா தீமைகளுக்கும் காரணமான மெனலாவுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றங்களினின்று மன்னன் அவனை விடுவித்தான். இரங்குதற்குரிய அம்மூவர்க்கும் சாவுத் தண்டனை அளித்தான். இவர்கள் சித்தியர்களிடமே முறையிட்டிருந்தாலும் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு பெற்றிருப்பர். இவ்வாறு நகரத்திற்காகவும் மக்களுக்காகவும் கோவிலின் கலன்களுக்காகவும் குரல் எழுப்பியவர்கள் உடனடியாக முறையற்ற தண்டனைக்கு உள்ளானார்கள். இதன் பொருட்டு தீர் நகரத்தார் கூட இக்குற்றத்தினை வெறுத்து அவர்களுடைய அடக்கத்திற்கு தாராளமாக உதவினர். ஆனால் அதிகாரம் செலுத்தியவர்களின் பேராசையால் மெனலா பதவியில் தொடர்ந்தான். தீமை செய்வதில் ஊறிப்போய் தன் சொந்த மக்களுக்கு எதிராகவே கொடிய சூழ்ச்சி செய்து வந்தான். அதிகாரம் 5. எகிப்தின் மீது படையெடுப்பு. அதே வேளையில் அந்தியோக்கு எகிப்தின் மீது இரண்டாம் முறையாக படையெடுத்தான். எருசலேமெங்கும் ஏறத்தாழ 40 நாள் நடுவானில் காட்சிகள் தோன்றின. பொன்னாடை அணிந்த குதிரை வீரர்கள் ஈட்டியை ஏந்தினவர்களாய் உருவிய வாளுடன் கூட்டமாக உலவிக் கொண்டிருந்தார்கள். குதிரைப்படை அணிவகுத்து நின்றது. அப்பக்கமும் இப்பக்கமுமாக தாக்குதல்களும் எதிர் தாக்குதல்களும் தொடுக்கப்பட்டன. கேடயங்கள் சுழன்றன. ஈட்டிகள் குவிந்தன. அம்புகள் பாய்ந்தோடின. குதிரைகளுக்குரிய பொன் அணிகளும் எல்லா வகைப் படைக்கலன்களும் மின்னின. ஆகவே இக்காட்சி ஒரு நல்ல அறிகுறியாக இருக்க வேண்டும் என்று எல்லாரும் மன்றாடினர். யாசோன் எருசலேமை முற்றுகையிடல். அந்தியோக்கு இறந்துவிட்டதாக ஒரு புரளி பரவியது. உடனே யாசோன் 1000த்திற்கும் குறையாத ஆட்களைக் கூட்டிக் கொண்டு போய் திடீரென எருசலேமைத் தாக்கினான். நகர மதில்மேல் இருந்த படையினர் துரத்தியடிக்கப்பட்டனர். இறுதியாக நகர் பிடிபடும் நிலையில் இருந்தபோது மெனலா கோட்டைக்குள் அடைக்கலம் புகுந்தான். ஆனால் யாசோன் தன் சொந்த நகரத்தாரையே இரக்கமின்றிக் கொன்று குவித்தான். தன் இனத்தார் மீதே கொள்ளும் வெற்றி மாபெரும் தோல்வி என்பதை அவன் உணரவில்லை. தன் சொந்த மக்கள் மீது அல்ல, தன் எதிரிகள் மீதே வெற்றி கொள்வதாக எண்ணிக் கொண்டான். ஆயினும் ஆட்சிப் பொறுப்பு அவனுக்குக் கிடைக்கவில்லை. இறுதியில் தன் சூழ்ச்சியின் பொருட்டு இழிவுற்றவனாய் அம்மோனியர் நாட்டில் மீண்டும் அடைக்கலம் புகுந்தான். இறுதியில் அவன் இரங்கத்தக்க முடிவை அடைந்தான். ஏனெனில் அரேபியருடைய மன்னனான அரேத்தா முன்பு குற்றம் சாட்டப்பட்டான். நகர் விட்டு நகர் ஓடினான். அனைவராலும் துரத்தியடிக்கப்பட்டான். சட்டங்களை எதிர்ப்பவன் என்று வெறுக்கப்பட்டான். தன் சொந்த நாட்டையும் மக்களையும் கொல்பவன் என்று அருவருக்கப்பட்டான். இறுதியில் எகிப்துக்கு விரட்டப்பட்டான். இலசத்தேமோனியரோடு யூதர்கள் கொண்டிருந்த உறவின் பொருட்டு அவர்களிடமிருந்து பாதுகாப்புப் பெறலாம் என்று நம்பிக்கையுடன் கடல் கடந்து சென்றான். பலரையும் தங்கள் சொந்த நாட்டினின்று அகதிகளாகக் கடத்தியவனே இறுதியில் அகதியாக மாண்டான். அடக்கம் செய்யாமல் பலரையும் வெளியே வீசியெறிந்த அவனுக்காகத் துயரம் கொண்டாடுவோர் யாருமில்லை. அவனுக்கு எவ்வகை அடக்கச் சடங்கும் நிகழவில்லை. அவனுடைய மூதாதையரின் கல்லறையில் இடமும் கிடைக்கவில்லை. அந்தியோக்கு எருசலேமைத் தாக்குதல். நடந்தவை பற்றிய செய்தி அந்தியோக்கு மன்னனுக்கு எட்டியபோது யூதேயா நாடு கிளர்ச்சியில் இறங்கியுள்ளது என்று அவன் எண்ணினான். ஆகவே சீறி எழுந்து எகிப்தினின்று புறப்பட்டு எருசலேமை முற்றுகையிட்டுக் கைப்பற்றினான். எதிர்ப்பட்ட எவரையும் இரக்கமின்றி வெட்டி வீழ்த்தவும் வீடுகளில் தஞ்சம் புகுந்தோரைக் கொல்லவும் தன் படை வீரர்களுக்கு ஆணையிட்டான். இளைஞரும் முதியோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். பெண்களும் சிறுவர்களும் அழிக்கப்பட்டார்கள். கன்னிப் பெண்களும் குழந்தைகளும் கொலையுண்டார்கள். 3 நாட்களுள் 80,000 பேர் மறைந்து போய் விட்டனர். 40,000 பேர் போரில் கொல்லப்பட்டனர். எஞ்சிய 40,000 பேர் அடிமைகளாக விற்கப்பட்டனர். இத்தோடு மன நிறைவு அடையாத அந்தியோக்கு திருச்சட்டத்துக்கும் தன் நாட்டிற்கும் துரோகியான மெனலா காட்டிய வழியில் உலகெங்கும் மிகத் தூயது என்று கருதப்பட்ட கோவிலிலும் புகத்துணிந்தான். தீட்டுப்பட்ட தன் கைகளால் தூய கலன்களை கைப்பற்றினான். தூய இடத்தின் மாட்சியும் பெருமையும் ஓங்க வேற்று நாட்டு மன்னர்கள் அளித்திருந்த நேர்ச்சை படையல்களை தன் மாசுபடிந்த கைகளால் கவர்ந்து சென்றான். இறுமாப்பு கொண்டவனாய் அந்தியோக்கு அந்நகரில் வாழ்ந்தவர்களின் பாவங்களை முன்னிட்டே சிறிது காலத்திற்கு ஆண்டவர் அவர்கள் மீது சினங்கொண்டுள்ளார் என்பதை உணராதவனாய் தூய இடத்திற்கு களங்கம் வருவித்தான். அந்நகர மக்கள் பற்பல பாவச் செயல்களில் ஈடுபடாதிருந்தால் கருவூலத்தை பார்வையிட செலூக்கு மன்னனால் அனுப்பப்பெற்ற எலியதோரைப் போல் இம்மனிதனும் அங்கு வந்த உடனேயே கசையடிபட்டிருப்பான். தன் விவேகமற்ற செயலை விட்டுவிட்டு பின்வாங்கியிருப்பான். ஆண்டவர் தூய இடத்திற்காக மக்களை தேர்ந்து கொள்ளவில்லை. மக்களுக்காகவே அந்த இடத்தை தேர்ந்து கொண்டார். ஆதலால் மக்களுக்கு ஏற்பட்ட துன்ப துயரங்களில் அந்த இடத்திற்கும் பங்கு கிடைத்தது. பின்னர் அவர்கள் அடைந்த நன்மைகளிலும் அது பங்கு கொண்டது. எல்லாம் வல்லவருடைய சினத்தால் கைவிடப்பட்ட அந்த இடம் மாபெரும் ஆண்டவரோடு மக்கள் ஒப்புரவான பின் தம் முன்னைய மாட்சியை மீண்டும் பெற்றது.